ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான facial தான் பண்ண போகிறோம். நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து facial பண்ணுறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்களா, அழகாக என்ன பண்ணுறீங்க, ஒரு அஞ்சு ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். இந்த என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இது என்ன பார்த்தீங்கன்னா ஈஸியாக டேனை ரிமூவ் பண்ணும். நல்லா facial ஃபேஷியல்னு காசை கொண்டுட்டு போய் நம்ம பார்லரில் செலவு பண்ணுவோம். இப்போதைக்கு இப்போ என்ன பண்ணாங்கன்னா ஈஸியான ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹனியும் ப்ளஸ் காஃபி பவுட்ரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாக்குள்ளே, ஒரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு ரூபாக்குள்ளே, இது ரெண்டு ரூபா packet coffee pouch. Honey mix பண்ணி நம்ம எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ என் ஃபேஸை பார்த்தீங்கன்னா நல்லா டேனாக இருக்கு. நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நல்லா இதாகிடுச்சு. ஃபேஷியலும் நான் பண்ணலை. இப்போ இதை தான் நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்போ யூஸ் பண்ணிவிட்டு நான் ஃபங்க்ஷனுக்கு போனேன். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அங்கங்கேயும் அலைச்சல்ல வெயிலில் ரொம்ப டேன் ஆயிடுச்சு. வந்து ஏதாவது facial பண்ணலான்னு பார்த்தா எதுவும் பண்ணல. நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு யூஸ் பண்ணி ஒரு ஸ்க்ரப் யூஸ் பண்ணிக்கோங்க. சுகர் போட்டு தக்காளியை ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது நான் வந்து இப்போது எவர் யூத் ஸ்க்ரப் வச்சுருக்கேன். ஸோ அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து நீங்கள் உங்களுக்கு எதுனாலும் அதை காசு போட்டு வாங்கலைன்னா கூட சுகர் எதுனாலும் ஒரு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சுகரில் டிப் பண்ணி அதை ஸ்க்ரப் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுவும் ஒரு டெட் செல்ஸ் எல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிடும். அதே மாதிரி ஸ்க்ரப்புன்னே தனியாக டியூப்பில் விற்கிது, எல்லா எல்லா இதுலேயும் கம்பெனியில் விற்கிது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னம்னா சுகரை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கோதுமை மாவு, சுகரு இதெல்லாம் யூஸ் பண்ணி இது பண்ணோம்னா இந்த ஹேர் எல்லாம் ரிமூவ் ஆகும். இந்த facial hair இருக்குங்களா, இதெல்லாம் ரிமூவ் ஆகும். கோதுமை மாவு ப்ளஸ் சுகர், கொஞ்சோண்டு எதையாவது தண்ணியோ இல்லை மில்கோ மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா இந்த ஹேரெல்லாம் அப்படியே இப்படி இப்படி திருட்டி இப்படி உருட்டி எடுத்தீங்கன்னா இந்த ஹேரெல்லாம் எடுத்துடலாம். நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த ரேசரு அந்த த்ரெட்டு வச்சு எடுக்கிறதெல்லாம் தேவையில்லை. என்னை பொறுத்தவரை அழகாக அதில் நேச்சுரலாக அதை ரிமூவ் ஆகிடும். ஸோ யூஸ் பண்ணுறவங்க பிடிச்சிருந்தா அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஹேர் ரிமூவல் ஏதாவது இந்த மிஷின்லாம் இருக்கும், இப்படி ரோல் பண்ணால் அப்படியே முடி எடுக்கும். ஸோ அதையும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான எல்லா எல்லாத்தாலையும் வாங்க முடிகிற ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காஃபி பவுச் எடுத்திருக்கேன். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கழுத்துக்கு போட்டாலும் ஓகே, ஒரு ஒரு ப ஒரு பவுச் ஃபுல்லும் போட்டுட்டு நெக்குக்கும் போட்டுங்க. நெக்கில் வந்து நம்ம இந்த செயின்லாம் போடுறதுனால அங்கே டார்க்காக இருக்கும். ஸோ அது அதுக்கும் சேர்த்து நான் அப்ளை பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்களா, இதை நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ வந்து ஹனியை மிக்ஸ் ஹனி கா காஃபி பவுட்ரு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஹனி மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்பூனு இப்போ நான் ஸ்பூன் எடுக்க போனேன்னா வெளியில் உட்காந்துருக்கான் தம்பி, அவன் உடனே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான். ஸோ நான் ஸ்பூனை மறந்துட்டு வந்துட்டேன். அதனால நம்ம கையே தான் ஸ்பூனு யூஸ் பண்ணிட்டேன். சாரி, மிக்ஸ் பண்ணிட்டேன். இதே பார்த்தீங்கன்னா கரகரப்பாக இருக்கும். இதே ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஹனி வந்து ரொம்ப மாய்ஸ்சரைசர். ஹனி வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாக அது தெரியல. நாங்களாம் காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா போட்டு காசு தண்டமாக பார்லருக்குனே செலவு பண்ணுவோம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அடி ஒரு எயிட் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணி ஃப்ரூட் facial, அப்புறம் இது நார்மலாக ஃபே facial, இது இது ப்ளீச் இல்லாமல் பண்ணுவோம். ப்ளீச் பண்ணால் இதாகி டார்க் ஆயிரும்ன்ட்டு பண்ண மாட்டோம். ஸோ எவ்வளவோ facial இருக்குது. அதனால் நான் மோஸ்ட்லி நான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கு முன்னாடி வந்து ஃப்ரூட் facial தான் பண்ணுவேன். ஏன்னா அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வைன் facial பண்ண ஆரம்பித்தேன். வைன் facial கிட்டே இருக்குது. நான் அதை எங்களுக்கு கிடச்சிச்சு ஒரு இடத்துல, ஆன்லைனில் ஆஃபரில் கிடச்சிச்சு. அந்த கிட்டை மட்டும் நான் வாங்கி வச்சுக்குவேன். வாங்கி வச்சுட்டு பார்லருக்கு போனோம்னா எயிட் ஹண்ட்ரட் கொடுத்தவங்க இடத்துல வந்து நம்ம வெறும் டூ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணால் ஒன்லி அவங்க மசாஜ்க்கு மட்டும் தான் காசு பே பண்ணுவோம், நம்ம பே பண்ணுவோம். அவங்க ஒன்லி மசாஜ் மட்டும் தான் பண்ணுவாங்க. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்மளோட திங்ஸை எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படி தான் நான் இப்போ ஒரு கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. முடிகிற அளவு வீட்டில் வந்து டக்குனா இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிறது தக்காளி, அதோட பெஸ்ட்டு வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி காஃபி பவுடரும் ஹனியும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது சூப்பராக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறீங்களா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணுங்கள். நான் எங்கள் மம்மிக்கெலாம் சொல்லியிருக்கேன். எங்கள் மம்மிலாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்புறம் நான் சொல்லி தான் யூஸ் பண்ணாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் இதை யூஸ் பண்ணுங்க மம்மின்னு சொல்லுவேன். அப்புறம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்ளை பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்பொழுதும் கீழே இருந்து மேல் நோக்கி பண்ணணும். அப்போ தான் வந்து டைட்டாகும் ஸ்கின்னு. இது பார்த்தீங்கன்னா இப்போ என்ன மாதிரி தேர்ட்டி ப்ளஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறதில்ல, ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இவங்களாம் யூஸ் பண்ணலாம். வயசானவங்களும் இதை facial ட்ரை பண்ணலாம். எங்கேயா போனீங்கன்னா அவ்வளோ பிரைட்டாக இருப்பீங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து ஹானஸ்ட் ரிவ்யூ தான். நான் எப்பொழுதும் ட்ரை பண்ணிட்டு தான் நான் சொல்லுவேன் எப்படி இருக்குதுன்னு. சும்மா ஒரு வீடியோக்காகலாம் நான் போட மாட்டேன் எப்பொழுதும். ஏன்னா எல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கல்ல, அதுக்காக நான் உண்மையை தான் சொல்லுவேன். இல்லைன்னா கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுவீங்க, என்ன நீங்கள் சொன்ன facial அப்படின்னு. ரொம்ப நாளாக எத்தனை வருஷமாக நான் ஒரு அஞ்சாறு வருஷமாக நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் ஹஸ்பண்ட் கூட சொல்லுவார், காஃபி நான் அவர் ஆஃபீஸ் போன பிறகு தான் நான் யூஸ் பண்ணுவேன்னா, திடீர்னு இடையில வந்தாருன்னா என் முகத்தில் இருக்கிறத பார்த்துட்டு என்ன இதும்பாரு, காஃபி பவுட்ரு அப்படின்னு. வாங்கி கொடுத்த காஃபி பவுட்ரு எங்கடா காணா போகுதுன்னு பார்த்தா இங்கே தான் போகுது, அவன் முகத்துக்கு தான் அவன் தேய்ச்சிட்டு இருக்கியா அப்படிம்பாரு.
அவரே சொல்லுவார், ஃபேஸ் டல்லாக இருக்குது, நீங்கள் காஃபி அன்னைக்கு கூட சொன்னார் வீடியோ காலில் பார்த்துட்டு, ஃபேஸ் டல்லாக இருக்குது, நீ ஏன் அந்த காஃபி பவுடர்லாம் போட்டு செய்வியே facial, அது பண்ணலையா அப்படின்னாரு. அப்போ தான் நினச்சேன், ஆஹா இவர் நல்லா ஞாபகம் வச்சிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு, இல்லைப்பா பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். நம்பி என் வீடியோ வந்து நீங்கள், நான் என்னென்ன வீடியோ போடுறேனோ அதை வந்து நான் வந்து ட்ரை பண்ணினது தான் நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். இப்போ வந்து நான் வந்து இதுக்கப்புறம் இன்னொரு ப்ராடக்ட் சொல்கிறேன். அது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அது பேர் வந்து பஞ்சாரஸில் வந்து பப்பாயா facial, அதாவது முல்தானி மெட்டி ப்ளஸ் பவுடர்லாம் கிடையாது, ஆல்ரெடி அவங்க மிக்ஸ் பண்ணியே வச்சுருப்பாங்க. முல்தானி மெட்டி ப்ளஸ் வந்து ஏதோ ஒரு எசன்ஸா என்னமோ ஒரு ஆயில் சொல்லியிருந்தாங்க, அது ப்ளஸ் ஆல்ரெடி அவங்க மிக்ஸ் பண்ணியே வச்சுருந்தனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து குளிச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தான், பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு குளிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா அப்ளை பண்ணிட்டேன். ஃபேஸை வந்து அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடணும். நல்லா ஃபேஸ் வாஷோ இல்லை சோப்போ ஏதாவது போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா அப்புறம் தான் நீங்கள் எந்த ஃபேஷியல்னாலும் பண்ணணும். எப்பொழுதுமே கீழேருந்து மேல் நோக்கி பண்ணால் தான் நம்மளோட இந்த வய வயசாகிற அந்த தோற்றம்லாம் தெரியாது. அந்த ஸ்கின்னெல்லாம் தொங்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் ரிங்கிள்ஸ் இல்லாமல் நம்ம வந்து அழகாக இருந்துக்கலாம். எப்பொழுதும் நம்ம வந்து ஸ்கின்னை மட்டும் நம்ம சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஏஜ் ஆகிறதே கண்டுபிடிக்க முடியாது, சரிங்களா? சில பேர் சின்ன வயசாக இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் இப்படி தான் இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து ஏஜ்டாக உள்ள பர்சன் மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்குலாம் சொல்கிறது இதுதான், எதையுமே போட்டு ரொம்ப ரப் பண்ணாதீங்க, ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு நேச்சுரல் கெமிக்கல் அதிகமாக யூஸ் பண்ண, நல்லா முன்னெல்லாம் ரொம்ப கெமிக்கல் யூஸ் பண்ணுவேன், இப்போலாம் விட்டுட்டேன். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு இப்படி ஹோம் ரெமடிக்கு ட்ரை இறங்கியாச்சு. நான் சொன்ன பஞ்சாரஸில் பார்த்தீங்கன்னா அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, பஞ்சாரஸ் பஞ்சாரஸில் முல்தானி மெட்டி பப்பாயா ஃபேஸ் பேக்குன்னு இருக்குது. இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா one forty five forty nine தான், ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் பேஸ்ட் மாதிரி ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணியே வச்சுருப்பாங்க. நான் என்னால் கை இதாக இருக்குது, நான் ஓப்பன் பண்ண முடியல. நான் ஒரு நாள் இதை வந்து நான் வந்து புதுசாக வாங்கியிருக்கேன். இப்போ தான் ஒன் டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சரி, அதுக்குள்ளேயும் நம்ம வீடியோ போடக்கூடாது, எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஒரு நாள் சொல்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதை ஒரு நாள் வீடியோ போடுவேன். பிடிச்சிருக்கவங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதை ஒன் டைம் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் வந்து ரிசல்ட் தெரியாது. ஒரு two or three times use பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ் ஆஃப் வர வரைக்கும் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுப்பேன்.
நீங்கள் வந்து ஹானஸ்ட்டாக நீங்கள் இந்த வீடியோ எந்த வீடியோனாலும் நான் பா நீங்கள் பார்க்கலாம். ஸோ நான் வந்து இல்லாதது வீடியோக்காக நம்ம நிறையா வியூஸ் வரணும், லைக் வரணுங்கிறதுக்காக நான் சொல்ல மாட்டேன். சரியா? என்னை நம்பி நீங்கள் போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ப்ளஸ் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து முக்கியமாக சொல்கிறது. இப்போ நெக்லையும் பண்ணிட்டீங்க. அந்த செயின் போடுற இடத்துலலாம் கொஞ்சம் மசாஜ் கொடுங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து செயின் வந்து இப்படி உரசிக்கிட்டே இருக்கும் நம்ம நடக்க நடக்க. அப்போங்கும் போது அது வந்து ஸ்கின்னை வந்து கொஞ்சம் இது மாதிரி அறுக்கிற மாதிரி ஸ்டேஜில் வேர்த்துட்டு அப்படியே நம்ம இது பண்ணுறோமா அப்படி துடைக்கிற போது அந்த இடம் ஃபுல்லாக டார்க் ஆகிரும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நல்லா கலராக இருப்பாங்க, நெக்கு மட்டும் கருப்பாக இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியுது பாருங்க. எனக்கு மேரேஜ் முன்னாடிலாம் இப்படிலாம் இருந்ததில்லை. இந்த என்னைக்கு இந்த செயின் போட ஆரம்பித்தோமோ அதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி கழுத்தில் டார்க் இது வந்துருச்சு, பச்சஸ் வந்துருச்சு. அதனால என்ன பண்ணுவேன், நான் எப்பொழுதுமே சும்மா என்ன மசாஜ் பண்ணுறேனோ அந்த இதை கொஞ்சமாக எடுத்துட்டு இப்படி நெக்கில் மசாஜ் பண்ணிடுறது. அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. ஓகே கைஸ், இதை வந்து நான் போ ஃபேஸில் போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து மற்ற இது மாதிரி இருக்காது, ட்ரை ஆகி சிலது ட்ரை ஆகும், காஞ்சிரும், நம்ம போய் வாஷ் பண்ணுவோம். இது வந்து அப்படியே இருக்காது. ஏன்னா நம்ம வந்து ஹனி சேர்த்துருக்கனால இந்த மாதிரி ஷைனிங்காக தான் வலுவலுன்னு தான் இருக்கும் ஆயில் இது பதத்துக்கு. ஸோ அதனால் காஞ்சிச்சு காயலன்னு ரொம்ப நேரம் வச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒரு facial பண்ணிங்கன்னா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த டைம் மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப விட்டுட்டீங்கன்னா ஃபேஸ் ட்ரை ஆயிரும், ரிங்கிள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ பத்து பதினஞ்சு நிமிஷம் இவ்வளோ தான் மேக்ஸிமம் டைமு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டே ஒரு பத் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். நான் ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இதோட நம்ம இன்டேக் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்தியாக அந்த ஆயில் ஃபுட்டெல்லாம் முதல்ல அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அதை சாப்பிடும் போது நம்ம முகத்தில் வந்து பிம்பிள்ஸ் வரும், ப்ளஸ் வந்து நிறைய இது வரும், ஸ்கின்னில் காட்டும். நம்ம வயிற்றுல எவ்வளோக்கு எவ்வளோ கெடுதலான ஃபுட்டு எடுத்துக்கிறோமோ அது ஃபேஸில் காட்டும். அதனால ஆயில் ஃபுட்டு அவாய்ட் பண்ணுங்க. நான் சின்ன வயசுல இருந்தே ஏதாவது வீட்டில் வெளியில் வாங்க மாட்டோம், வீட்டில் செஞ்சால் கூட நான் என்ன பண்ணுவேன், பயந்துக்கிட்டு தொட மாட்டேன். எனக்கு கண்டிப்பாக காட்டும். ஏதாவது ஒரு ஆயில் ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன்னா அது கண்டிப்பாக காட்டும் ஃபேஸில். ஸோ அதனால் நான் எடுத்துக்கவே மாட்டேன். எங்கள் மம்மி கூட திட்டுவாங்க, இவ்வளோ செஞ்சு வச்சுருக்கேன் ஒன்றும் தொட மாட்டேங்கிற அப்படிம்பாங்க. ஆசையாக இருக்கும், ஆனால் நான் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா காலேஜ் போகிற டைமில் ஒரு பிம்பிள்ஸ் வந்து அதை நான் சும்மா இருக்க மாட்டேன். நோண்டி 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 அதை எடுத்துருவேன். பிதுக்கி அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துனோடனே பிளட்டு அது பக்கத்தில் பட்டு இன்னொரு இன்னொரு பிம்பிள்ஸ்லாம் வரும். ஸோ அதனால் நான் மோஸ்ட் மேக்ஸிமம் நான் வந்து பிம்பிள்ஸை வரு வந்துருமே அப்படின்னு. அதே மாதிரி எனக்கு மாங்காய் சாப்பிட்டா ஒத்துக்காது. மாங்காய் சாப்பிட்டா ஹீட்டுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு சாப்பிட்றேன்னா நாளைக்கு எங்கேயாவது கட்டியிருக்கும். நான் அன்றைக்கி ஆசையாக ஒரே ஒரு சாம்பாருக்கு போடும் போது ஒரு பீஸை நான் சாப்பிட்டுட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது இந்த காது ம இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல ஒரு பிம்பிள்ஸ் இருக்கும், உங்களுக்கு தெரியும் பாருங்க. இப்படி வந்ததே இல்லை, வித்தியாசமாக காதில் வந்திருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ஹீட்டாக என்னன்னு தெரில, இந்த உதடுக்கு கீழே ஒரு கொப்பளம். அதனால பயந்துக்கிட்டு ஹீட்டான பொருளை வந்து அவாய்ட் பண்ணிருங்க இந்த வெயில் நேரத்தில். ஹீட்டு ப்ளஸ் அந்த மழை வர டைமில் ஹீட்டை தூக்கி விட்ரும். அந்த நேரத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து சாப்பிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டேக் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி குடிங்க, உடம்பு எப்பொழுதும் கு குளிர்ச்சியாகவே வச்சுக்கணும். கேரட் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப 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 நல்லது. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நான் வந்து கேரட்டை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஸ்கின்னு நார்மலாக ரொம்ப நான் கலராக இல்லை, ஒரு ஓரளவுக்கு புது நிறமாக இருப்பேன், நல்லா க்ளோவாக இருக்கும். அப்போ வந்து ஃபுல்லுமே ஆஃபீஸில் வந்து ஏசியா ஏசிலே போயிட்டு ஏசிலே வந்துடணும்னா கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, நம்ம குழந்தைங்க பிறந்தோடனே கன்சீவ் ஆனோடனையும் கலர்லாம் போயிடுச்சு. அந்த நெக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா டார்க் ஆகிடுச்சு. அதனால குழந்தை பிறக்கணும், நம்ம குழந்தைய தான் நல்லபடியாக பெற்று எடுக்கணும்னு நினைக்கிறதுனால நம்ம ஸ்கின் கேரை வந்து நான் ஃபாலோ பண்ணல. பத்து மாதமாக விட்டு விட்டுட்டேன். அதனால அப்படியே டல்லாயிடுச்சு ஃபேஸு. அதுக்கப்புறம் பாப்பா பிறந்து அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி எனக்கு ஆப்ரேஷன் தான். ஸோ அதனால் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் பாப்பா ஓரளவு பெருசானோடனே அப்புறம் ஸ்கின் கேர் ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பித்தோடனே கொஞ்சம் ஃபேஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் தம்பி கன்சீவ் தம்பி அவனும் நான் கன்சீவ் ஆனோடனே அவன் அவன் பிறக்கிறதுக்கு அவனுக்கு நான் வந்து அவனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். ஸோ அவ பாப்பாவுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தனோ அதே தான் தம்பிக்கு என்னென்ன சாப்பிட்டனோ எதையுமே அவாய்ட் பண்ணாமல், பிடிக்கலனாலும் பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்க ஹெல்த்தியாக பிறக்கணுங்கிறதுக்காக நான் சாப்பிட்டது தான். அதனால அப்படியே அவன் பிறந்தோடனே அதுக்கப்புறம் அவன் ஃபீட் பண்ணுற வரைக்கும் அவனை நான் கண்டு என்னோட ஸ்கின் கேரை நான் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவனும் கொஞ்சம் பெருசானோடனே நம்மளும் நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிறத யூஸ் பண்ணுறது, யூடியூப்பில் சில இது பார்ப்பேன். பார்த்தா அது மட்டும் இல்லாமல் நிறைய சர்ச் பண்ணுவேன் கூகுளில், எது வந்து ஸ்கின்னுக்கு, அதாவது சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு, நார்மல் ஸ்கின்னுக்கு, ப்ளஸ் வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு இவங்களுக்கெலாம் என்னென்ன இதுன்னு ரொம்ப சர்ச் பண்ணுவேன். எனக்குலாம் ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னு, வெயிலில் போயிட்டு வந்தேன்னா அப்படியே டக்குன்னு இங்கே டேன் ஆயிரும், இந்த வாயை சுற்றி ரொம்ப டேன் ஆகுது, அது ஏன்னு தெரியல. அப்புறம் சர்ச் பண்ணி பார்த்ததுல ஒயிட் சுகரை வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணணும், டீ காஃபி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். சரின்ட்டு கொஞ்சம் ஒயிட் சுகர்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் இருக்கேன். ஸ்வீட்ஸ் அதிகமாக எடுத்துக்கூடாது, எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்வீட்ஸை கம்மி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்கின்னுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ தேர்ட்டி தேர்ட்டி ப்ளஸ் ஆயிடுச்சுனாலே நீங்கள் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். தேர்ட்டி ப்ளஸ்ன்னு இல்லை, ஃபார்ட்டி இருக்கிறவங்களும் பண்ணலாம். ஏன் அவங்களாம் பண்ணக்கூடாதுன்னு என்ன இருக்குது சார்? அதனால நீங்கள் ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கிறவங்களும் என்னோடய ஃபேஷியலை ஃபாலோ பண்ணலாம். ஃபிஃப்டி ப்ளஸ்ஸு சிக்ஸ்டி ஆறு நாளும் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் வீட்டில் இருக்க போகிறோம். நம்ம பார்லருக்கு போனால் தான் நம்ம வெக்கப்படுவாங்க ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிறவங்கெல்லாம். ஏன் இப்போல்லாம் வெக்கப்படுறாங்க? நாங்களாம் நாங்கள் இருக்கிற டெல்லியில் பார்த்தீங்கன்னா நான் பார்லரில் இங்கே உட்காந்துட்டு ஐப்ரோ எடுத்துக்கிட்டு இருப்பேன். இங்கே பக்கத்தில் ரொம்ப அவங்களால நடக்கக்கூட முடியாது சொல்லப்போனால். ரொம்ப ஃபிஃப்டிக்கு மேலே இருப்பாங்க, ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருப்பாங்க. அவங்க பொண்ணு அவங்கள கூட்டிகிட்டு வருது, அவங்க வயசானவங்கள. நான் தான் நினைப்பேன், இவங்கெல்லாம் facial பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, எங்கே போக போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போக போகிறாங்களாம். அப்போ பாருங்க, அவன் ஃபிஃப்டி ப்ளஸ்லேயும் தன்னை அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களா.
ஸோ பரவாயில்ல அப்படின்னு தான் நான் நினச்சேன். பாராட்டணும், ஏன்னா அவங்கள தன்னைத்தானே அழகு அழகுபடுத்திக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. அப்படின்னா அவங்க பொண்ணுக்கு ஒரு ஆசையாக என்னன்னு தெரியல, அவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு பெடிக்யூர், அப்புறம் என்னென்ன பண்ணணுமோ ஐப்ரோ, ஃபேஷியலு, அப்புறம் மசாஜ், பாடி மசாஜ் எல்லாம் பண்ணுறாங்க. எனக்கே ஆச்சரியம் போச்சு, நம்மளாம் பண்ண மாட்டேங்கிறோம், இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரின்ட்டு அதை பா அப்புறம் பார்த்துட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தன்னைத்தானே நம்ம வந்து மற்றவங்களுக்காக நம்ம அழகுபடுத்தி நம்ம முகத்தை காட்டணும்னு அவசியம் இல்லை. தன்னைத்தானே அழகாக இருந்தோம்னா ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நம்மளுக்கு என்ன வயசாயிருச்சு, தேர்ட்டி ப்ளஸ் தான் இருக்கவங்க ஒரு குழந்தை ஆச்சுன்னா அப்படியே விட்டுருவாங்க, எதுக்கு நம்ம கேர் பண்ணிக்கிட்டு. மேரேஜ்க்கு முன்னாடி கேர் பண்ணுறவங்க ஃபேஸை கேர் பண்ணுற பாடியோ ஃபேஷியோ ஃபேஸை கேர் பண்ணுறதோட இப்போ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் கேர் பண்ணவே மாட்டாங்க. ஸோ கேர் பண்ணிக்கோங்க. குழந்தை ஒரு சைடு இருந்தாலும் நம்மள நம்ம அழகாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஹஸ்பண்டுக்கு நம்மளை பிடிக்கும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும் எங்கேயாவது வெளியில் போகிறதுக்கு. இல்லைன்னா ஐயோ நம்ம டல்லாக இருக்கோமே, ஒரு நாலு பேர்த்திட்ட பேசணுமே நம்மளுக்கு வெக்கப்படுவோம். ஸோ அதெல்லாம் வேண்டாம். நம்ம பாட்டு அழகு ரொம்பலாம் ஃபேராக இருந்தால் தான் அழகுன்னு இல்லைங்க. நார்மலாக நம்ம ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டாலே அவ்வளோ ஒரு அழகு. அப்படியே ஃபேஸை பார்த்தாலே அவங்க எந்த ஒரு பிம்பிள்ஸ் இல்லாமல் கிளியராக இருக்கும், அதாவது ஈவன் டோனாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களை பார்க்கும் போதே அழகாக இருக்கும் ஃபேஸு. கலராக இருந்து தான் அழகுபடுத்தணும்னு இல்லை, அவங்க வந்து நார்மலாகவே ஸ்கின்னை நீட்டாக வச்சுருப்பாங்க சில பேர். அதை பார்க்கும் போதே அவங்க ஸ்கின் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. நான் ஃபேனை விட்டுட்டு இங்கிட்டு வந்து உட்காந்துருக்கேன், அதான் டேபிள் ஃபேனை போட்டிருக்கேன். ஸோ நல்லா வெயில் வேற அடிக்குது. இப்படி நம்ம சேனலில் வந்து எந்தெந்த வீடியோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா facial வீடியோலாம் நிறையா போடுவேன். நீங்கள் எந்த மாதிரி விஷ் facial வேணும் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நான் அதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒன் வீக் ஆர் டூ வீக்ஸில் நான் உங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சு ரிசல்ட்டு, ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு நான் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவேன். ஓகேங்களா? இப்போ நான் கழுவிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா முன்ன இருந்தது கூட இப்போ பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். பார்த்தீங்கன்னா நல்லா டேனில் ரிமூவ் ஆயிடுச்சு, நல்லா பிரைட் ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். டவல் வந்து இந்த மாதிரி ஃபேஸுக்கு மாதிரி சாஃப்ட் டவல் மாதிரி இருக்கும். இதை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். எனக்கெல்லாம் தேர்ட்டி ப்ளஸ் தான், ரிங்கிள்ஸ் வரக்கூடாதுன்னு ரொம்ப அதில் ரொம்ப கவனமாக இருப்பேன். ஸோ ஏதாவது ஒரு சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். நான் நினைக்க கூட இல்லை, டேன் ஆகியும் க்ளோ கிடச்சிருக்குது. சூ சூப்பராக இருக்குது. ஸோ யூஸ் பண்ணும்போது ஒரு பழைய டிஷர்ட் ஏதாவது போட்டுக்கோங்க. நான் அந்த மாதிரி டிஷர்ட் போட்டோம்னா காஃபி கரை பட்டுச்சுன்னா தெரியாது. ஸோ சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போய் குளிக்க போகிறேன். குளி எடுத்தோடனே கெமிக்கல் ஃபேஸ்க்கு, அதாவது சோப்பு ஃபேஸ் வாஷோ எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க. ஒரு facial பண்ணோம்னா ஒரு half an hour one hour கழித்து நீங்கள் போய் சோப்பு போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடுத்தோடனே இப்போ ஃபேஸை தொடச்சோடனே டக்குன்னு போய் சோப்பை போட்டோம்னா அதோட எஃபெக்ட் வந்து சீக்கிரம் போயிடும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போடுங்க. சோப்பு இல்லை ஃபேஸ் வாஷோ போட்டு குளிங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஓகே கைஸ், இது உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இன்னும் நிறைய வீடியோவோட உங்களுக்கு இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஹானஸ்ட்டாக தான் நான் போடுவேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ரெமடி தான். இது வந்து இது ஸ்பான்சரோ இல்லை வந்து அதான் ப்ரமோஷன் வீடியோ இதெல்லாம் கிடையாது. ஸோ வந்து நான் என்ன யூஸ் பண்ணுறோம், அது எப்படி இருக்குது, சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு நார்மல் ஸ்கின்னுக்கு என்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஃபேஷியலுக்கும் நான் ஒவ்வொரு இது கமெண்ட் சொல்லுவேன். ஸோ ஓகேங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ போடணும், வேறு facial ஏதாவது சிம்பிளான facial அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் ட்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்காக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். Okay, bye.